இதை விட பட்டு மோசமான குற்றச் செயல்கள் செய்தாக்கள், போத வஸ்து கடத்தினாக்கள், ஒரு குழு ஒன்றை வச்சு மண்டையன் குழு என்று சொல்லி ஒரு குழு ஒன்று வச்சு கொண்டு கொலைகள் செய்தாக்கள், இந்த மாதிரியான ஆக்கள்லாம் இன்றைக்கு வந்து வெள்ளை வேட்டி சட்டையை போட்டுக்கொண்டு தலைக்கு ஜெல்லை வச்சு நல்லபடியாக இழுத்துக்கொண்டு சிரிச்ச முகத்தோட வந்து கௌரவ என்ற ஒரு அடையாளத்தோட வந்து நிற்கணும் எங்களுக்கு முன்னால. மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் நீண்ட ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையில் சில முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். அதில் முதலாவது முக்கியமான விஷயம், சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு தான் வழங்கிய ஆதரவை வந்து தான் விலத்திக் கொள்கிறேன் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது ஒரு நல்ல விஷயம், வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஏனென்று சொன்னால் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு ஆதரவு வழங்கணும் என்று சொல்லி இங்கே யாருமே எதிர்பார்க்கல, அது அவசியமும் இல்லை. அதுபோக இப்போ நடக்கிற ஜனாதிபதி தேர்தலில் வந்து யாராவது ஒரு சிங்கள வேட்பாளரை அவர் ஆதரிக்கத்தான் வேணுமான்னு கேட்டால் அப்படி எந்த விதமான ஒரு கட்டாயமும் இல்லை. மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை நாங்கள் விரும்புகிறதுக்கும் மருத்துவர் அர்ச்சுனா என்னென்ன விஷயங்களை செய்யணும் என்று சொல்லி நாங்கள் ஆசைப்படுறதுக்கும் வேறு காரணங்கள் இருக்குது. அவர் வந்து மக்களுக்கு நிறைய சேவைகள் செய்யணும். தமிழ் அரசியல் தலைமை வந்து இன்றைக்கு வெற்றிடமாக தான் இருக்குது, இப்போவும் வெற்றிடமாக தான் இருக்குது. எனவே அதை நிரப்புகின்ற ஒரு முயற்சியில் வந்து அவர் ஈடுபடணும். அவருக்கான அரசியல் பாதையே முற்றும் முழுதாக வேறானது. அவர் தனிச்சு நிற்கணும்ன்றது எங்களுடைய இன்னும் ஒரு விருப்பம். ஏனென்று சொன்னால் யாராக இருந்தாலுமே அரசியலில் வந்து தனிச்சு நிற்கும் போது தான் அவர்களுக்கு என்று சொல்லி ஒரு அடையாளம் ஒன்று கிடைக்கும். எனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் முதல்ல தனிச்ச பாதையில் தனித்துவமான முறையில் வந்து மக்களுடைய ஆதரவை பெற்றுக்கொண்டு தனியாக பயணிக்கணும். பிறகு நல்லா வளர்ந்து ஒரு பெரிய ஒரு கட்டத்துக்கு வந்தால் பிறகு அதுக்கு பிறகு மற்ற மற்ற அரசியல் கட்சிகளோட சேர்ந்து ஒரு இணக்கத்துக்கு வரலாம். இணக்கம் என்று சொல்கிறது வந்து ஒரு பேரம் பேசலுக்கு வரலாம். அப்படியான ஒரு முடிவுக்கு வந்து அதன் மூலம் நன்மைகளை பெற்று எங்களுடைய மக்களுக்கு கொடுக்கலாமே தவிர இப்போ வந்து யாராவது ஒரு ஆளை ஆதரிக்கணும், யாராவது ஒரு ஆளுக்கு பின்னால் போகணும் என்று சொல்லி எந்த விதமான அவசியமும் இல்லை. எனவே சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு தான் வழங்குவதாக முடிவெடுத்திருந்த அந்த ஆதரவை வந்து விலக்கிக் கொள்வதாக மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் அறிவித்திருப்பது வந்து மிகவும் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு நல்ல ஒரு தீர்மானம் ஆகும். அதை விட மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் இன்னும் நிறைய விஷயங்களை தந்த அறிக்கையில் சொல்லியிருக்கின்றார். நிறைய விஷயங்களை வந்து கவலைப்பட்டு மனம் வருந்தி சொல்லியிருக்கிறார். அதுக்கு வந்து அண்மை காலமாக அவரை சுற்றி நடக்கிற சம்பவங்கள் தான் காரணம். நான் கடந்த 2 மாதங்களில் இப்படி இப்படியெல்லாம் செய்தேன், இப்படி இப்படியெல்லாம் நடந்து கொண்டேன் என்று சொல்லி நிறைய விஷயங்களை வந்து அவர் கவலைப்பட்டு எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட வந்து ஒரு மனம் உடைஞ்ச நிலையில் அல்லது ஒரு தோற்றுட்டமோ என்று சொல்லி நம்புகிற அளவுக்கு அவர் அந்த கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த அறிக்கையில் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். என்னுடைய கருத்து என்னென்னு சொன்னால், அப்படி கவலைப்படுற அளவுக்கும் வருந்துற அளவுக்கு எதுவுமே நடக்கல. மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் தோற்றுட்டாரான்னு கேட்டால் கடைசி வரைக்கும் இல்லை, அப்படியெல்லாம் அவர் தோற்கவும் இல்லை, அப்படி எதுவுமே நடக்கல. கடந்த 2 மாசமாக தான் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய அந்த அரசியல் பயணம் போகுது. எனவே வந்து இதில் வந்து கவலைப்படுறதுக்கோ வருந்துறதுக்கோ நான் குற்றம் செய்துட்டேனோ நினைக்கிற அளவுக்கு இங்கே எதுவுமே இல்லை. என்ன விஷயம் என்று சொன்னால், ஒரு சில ஆக்களோட வந்து முரண்பாடுகளையும் சண்டைகளையும் வந்து தவிர்த்திருக்கலாம்ன்றது என்னுடைய ஒரு கருத்து.
ஏனென்று சொன்னால் குறை குற்றம் என்று வரும்போது எல்லா இடமும் குறைகள் இருக்குது, எல்லா இடமும் குற்றம் இருக்குது. எனவே நாங்கள் அதை கதைச்சு கதைச்சு சம்பந்தப்பட்ட ஆட்களோட நாங்கள் பகையை வளர்த்தோம் என்று சொன்னால் அது சும்மா தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வரும். இன்னும் எங்களை எதிர்க்கிறதுக்காக 4 பகைவர்கள் ஒன்று கூடி இன்னும் சேர்ந்து அடிக்கிறதுக்கு தான் முயற்சி செய்வினோம். எனவே சும்மா இருக்கிறார்களே நாங்கள் தேவையில்லாமல் ஒற்றுமையாக்கணும். எனவே வந்து அந்த பகைமையை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளலாம்ன்றது என்னுடைய ஒரு பணிவான கருத்து. எனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் இனி என்ன செய்யலாம் என்று சொன்னால், ஆட்களோட சண்டை பிடிக்கிறதையோ அல்லது ஆட்களை விமர்சிக்கிறதையோ மற்ற மற்ற அரசியல் கட்சிகள் மற்ற மற்ற இதர துறையில் இருக்கிற ஆட்களை வந்து விமர்சிக்கிறதையோ கொஞ்சம் குறைச்சு கொள்ளலாம். அது அவசியம் இல்லாதது. ஏனென்று சொன்னால் எல்லா இடமும் குறைகள் இருக்குன்றது பொதுமக்களாகிய எங்களுக்கு நல்லாவே தெரியும். பொதுமக்கள் ஊடகங்களாகிய நாங்கள் அதை பார்த்து கொள்வோம். ஏனென்று சொன்னால் இங்கே புனிதர்கள் என்று சொல்லக்கூடிய ஆட்கள் இங்கே யாருமே இல்லை. இவர்கள் மத்தியில் தான் வந்து இங்கே அரசியலை வந்து கொண்டு போக வேண்டி கிடக்குது, மக்களுக்கான சேவையை வந்து கொண்டு போக வேண்டி கிடக்குது. எனவே அந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொஞ்சம் தவிர்த்து கொண்டா மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு நல்லம்ன்றது என்னுடைய ஒரு கருத்து. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நான் தோத்து போயிட்டேன், நான் கவலைப்படுறேன்னு நினைக்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னு சொன்னால் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் கடந்த 2 மாசத்துல செய்த எத்தனையோ விஷயங்களை வந்து 10 வருடங்களாக செய்யாத ஆட்களாக இங்கே இருக்கணும். எங்களுடைய அரசியல் தலைவர்கள் ஏன் இருக்கிறார்கள், எதுக்கு இருக்கிறார்கள், எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாமல் இருக்கிறார்களா என்று தெரியாத அளவுக்கு தான் எங்களுடைய அரசியல்வாதிகள் இருக்கணுமே ஒழிய இந்த மாதிரி செயல்பட்டது யாருமே இல்லை. மிக குறிப்பாக வந்து சிந்திஜாவுக்காக குரல் கொடுத்து சிறைக்கு போனது, எத்தனையோ ஊழல்களை வந்து வெளியில கொண்டு வந்தது, சில பல ஆட்கள் முகத்திரைகளை வந்து கிழிச்சு தொங்க விட்டது என்று சொல்லி இந்த 2 மாசத்துல வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வந்து நிறையவே செயல்பட்டிருக்கிறார். எப்பவுமே வந்து காய்ச்ச மரத்துக்கு தானே கல்லடி விழும். அதே மாதிரி தான் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக வர்ற விமர்சனங்கள், அவர் மேல வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள், இதெல்லாமே வந்து அவர் செயல்படுறார் என்றதுக்கான அடையாளம். செயல்படாமல் மற்றாக்கள் மாதிரி பேசாமலே இருந்தா, ஒரு மூலையில இருந்தா அல்லது பெட்லேயே வருஷ கணக்கில் படுத்து கிடந்தா ஒரு பிரச்சனையுமே இல்லை. இங்க யாருமே குறை சொல்ல போறது இல்லை. அடுத்தது வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் தோற்று விட்டாரான்னு கேட்டீங்கன்னு சொன்னா அப்ப வெண்டதாரன்ற ஒரு கேள்வி இருந்தானே. ஒரு ஓட்ட போட்டியில வந்து ஒரு ஆள் தோற்று போயிட்டாருன்னு சொன்னா இன்னும் ஒரு ஆள் வெண்டு இருக்கணும், அதுதானே முறை. அப்படி பார்த்தோம்னு சொன்னா இப்ப இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகள்ல யாராவது வெற்றி பெற்றவர்கள் இருக்கிறார்களா? யாராவது மக்களுடைய அபிமானத்தை பெற்றவர்கள் இருக்கிறார்களா? அவருக்கு ஒன்று சொன்னா மக்கள் எல்லாரும் வீதிக்கு இறங்கி வந்து இங்கே ஆர்ப்பாட்டம் செய்வார்கள், போராட்டம் செய்வார்கள் என்று சொல்லி சொல்லக்கூடிய ஒரு தலைவர் இருக்காரா? இல்லவே இல்லை. அப்படி யாருமே இல்லை. எனவே வந்து இங்க யாருமே வெல்லாத போது மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் தோற்றதாக நாங்கள் சொல்லவே முடியாது. எனவே மருத்துவர் அர்ச்சுனா கூட அவர் கூட அப்படி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் தோற்று போயிட்டேனோ, எனக்கெல்லாம் முடிஞ்சு போச்சோ என்று சொல்லி அப்படி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. ஏன்னு சொன்னா இங்க யாருமே வெற்றி பெறவே இல்லை. தமிழ் மக்களுக்கான அரசியல் பரப்பு, தமிழ் மக்களுக்கான அரசியல் தலைமத்துவம் வந்து இன்னமும் வெற்றிடமாகவே இருக்குது. எனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் எதிர்காலத்தில் என்ன செய்யலாம் என்று சொன்னா பாராளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிடலாம், ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வரலாம். தன்னோடு ஒத்து இயங்கக்கூடிய, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இன்னும் ஒரு சில ஆட்களை வந்து தன்னோட சேர்த்து கொண்டு ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கலாம், அந்த பாதையில பயணிக்கலாம். அது வரைக்கும் அவசர அவசரமாக செயல்படணும் என்று சொல்லி எந்த விதமான கட்டாயமும் இல்லை. எனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் தயவு செய்து அவர்கிட்ட இருந்து அவசர அவசரமாக ஏதாவது செய்யணும், உடனே உடனே அவர் காரியங்களை செய்யணும்னு சொல்லி தயவு செய்து எதிர்பார்க்க வேண்டாம். அப்படியெல்லாம் ஒரு ஆளை வந்து நாங்கள் புஷ் பண்ணி ஒரு ஆளை திணிச்சு ஒரு ஆளோட தலையில வந்து நாங்கள் அழுத்தங்களை கொடுக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் கடந்த 15 வருஷமாக எதுவுமே செய்யாத அரசியல்வாதிகளை தான் நாங்கள் பார்த்துட்டு வரோம். எனவே 15 வருஷமாக நாங்கள் சும்மா இருந்த நாங்கள் இப்போ ஒரு 2 மாசத்துல எங்களுக்கு என்ன வந்துட்டுது? எனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வந்து எந்த ஒரு செயலை செய்தாலுமே வந்து நிதானமாக ரிலாக்ஸாக செய்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்கணும். சும்மா அவரை போட்டு புஷ் பண்ணி புஷ் பண்ணி உடனே உடனே அவர் எதாவது செய்யணும்னு சொல்லி அவர் இங்கே கண்டியில் இருக்கிறார், பிறகு மன்னாரில் இருக்கிறார், பிறகு கொழும்புல இருக்கிறார், இப்படி அவரை போட்டு நாங்கள் அலக்களிக்க கூடாது. அது நல்லதும் இல்லை. அவர் வந்து எந்த ஒரு செயலையும் வந்து ரிலாக்ஸாக மெதுவாக நிதானமாக செய்யட்டும், அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்கணும். ஒரு வாத்து வந்து பொன் முட்டை போடுதுண்டா ஒவ்வொரு நாளும் விட்டீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு முட்டை போடும், பிரச்சனை இல்லை. ஆனால் 30 முட்டையும் வந்து ஒரே நாளில் எடுக்கணும்னு சொல்லி நீங்கள் வாத்தை வெட்டி விட்டீங்கன்னு சொன்னால் வாத்து போயிடும். அதுதான் உண்மை. எனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக விடுவோம். அவர் வந்து ஒரு 5 நாளைக்கு ஓய்வு எடுக்கிறாருன்னு வையுங்களேன். அந்த 5 நாளில் வந்து இங்கே யாராவது வந்து நிரப்பிடுவினமா அல்லது தமிழ் அரசியல் பரப்பை வந்து யாராவது கைப்பற்றுவினமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் 5 நாள் மட்டுமில்லை, 10 நாள் இல்லை, 5 வருஷம் ஓய்வு எடுத்தாலும் இது அப்படியே தான் இருக்கும். இங்கே யாருமே வந்து திடீரென்று குதிச்சு தமிழ் மக்களுக்கான புதிய புரட்சிகரமான அரசியலை செய்கிறது கிடையவே கிடையாது. அப்படியான வாய்ப்பு இல்லவே இல்லை. அல்லது ஏற்கனவே இருக்கிற அரசியல்வாதிகள் திடீரென்று மனம் மாறி திடீரென்று திருந்தி மக்களுக்கான எல்லா சேவைகளையும் செய்வினம், மக்களுக்கு பிடிச்ச ஒரு ஆட்களாக மாறுவினமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த வெற்றிடம் வந்து அது அப்படியே தான் இருக்கும். எனவே மருத்துவர் அர்ஜுனாக்கு முன்னால எந்த விதமான அவசரமோ அல்லது எந்த விதமான ஒரு நெருக்குவாரமோ இருக்கக்கூடாது. அவர் தன்னுடைய செயல்களை வந்து பொறுமையாக நிதானமாக செய்யலாம். அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. அவர் வந்து சிரிச்ச முகத்தோட சந்தோஷமாக இருந்தாலே போதும் என்றதான் இன்றைய சூழல்ல வந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பணிவான வேண்டுகோள். ஏன்னு சொன்னால் அவருக்கு நாங்கள் நெருக்கடிகளை கொடுத்து அவரை வந்து சிக்கல்ல மாட்டக்கூடாது. எனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பெரிய குற்றம் செய்துட்டார், அப்படி செய்துட்டார், இப்படி செய்துட்டார், ஃபேஸ்புக்கில் லைவுக்கு வந்துட்டார், அது இது என்று சொல்லி இங்கே குற்றம் சாட்டி கொண்டிருக்கணும். ஆனால் அதெல்லாமே வந்து ஒரு உப்புச்சப்பில்லாத குற்றச்சாட்டு. ஃபேஸ்புக்கில் லைவ்ல வாரதில் என்ன கிடக்குது? இதை விட பட்டு மோசமான குற்றச் செயல்கள் செய்தாக்கள், போத வஸ்து கடத்தினாக்கள், ஒரு குழு ஒன்றை வச்சு மண்டையன் குழு என்று சொல்லி ஒரு குழு ஒன்று வச்சு கொண்டு கொலைகள் செய்தாக்கள், இந்த மாதிரியான ஆட்கள்லாம் இன்றைக்கு வந்து வெள்ளை வேட்டி சட்டையை போட்டுக்கொண்டு தலைக்கு ஜெல்லை வச்சு நல்லபடியாக இழுத்துக்கொண்டு சிரிச்ச முகத்தோட வந்து கௌரவ என்ற ஒரு அடையாளத்தோட வந்து நிற்கணும் எங்களுக்கு முன்னால. அவர்களைத்தான் நாங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆனரபிள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் அவையின் பேக் ஸ்டோரி எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், அவையின் பின்னணிகளை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் எல்லாம் இப்படியான வரலாறுகளான் இருக்குது. எனவே வந்து இப்படியான ஆட்களையே தமிழ் மக்கள் மன்னிச்சு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்றீங்க தானே. எனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் செய்ததெல்லாம் பெரிய தவறே கிடையாது. இப்ப இருக்கிற இளைய தலைமுறைக்கு வந்து எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய பழைய வரலாறுகள் தெரியாது, அந்த காலத்துல என்ன செய்தென்று தெரியாது. குறிப்பாக வந்து 2000ஆம் ஆண்டுக்கு பிறகு பிறந்த ஆட்களுக்கு வந்து இந்த வரலாறு எதுவுமே தெரியாது. நீங்க தயவு செய்து உங்களுடைய அம்மா அப்பாட்ட, உங்களுடைய அம்மம்மா அப்பப்பா ஆக்கள்கிட்ட வந்து தயவு செய்து கேளுங்கோ, இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள்ட்ட பழைய வரலாறு என்னன்னு சொல்லி. இதை விட பட்டு மோசமான நீங்கள் உங்களுக்கு மயக்கமே வர்ற அளவுக்கான வரலாறுகள் தான் இவைக்கு இருக்குது. எனவே அவையில் வந்து அதெல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு இன்றைக்கு வந்து வெள்ளை வேட்டி சட்டையை போட்டுக்கொண்டு சிரிச்ச முகத்தோட வந்து முன்னால் நிற்கணும்ன்றதுக்காக அவைக்கு பின்னணியில் ஒரு வரலாறு இல்லையென்றோ, அவர்கள் வந்து போதைப் பொருள் கடத்தலையென்றோ, அவர்களுடைய பேருக்கு முன்னால் தூள், வேற வேற சொற்கள் எல்லாம் அடையாளமாக அடைமொழியாக செய்கிறேன் அர்த்தம் இல்லை. எனவே வந்து இவர்களுடைய எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள வந்து மருத்துவர் அர்ச்சுனா வந்து எந்த ஒரு தவறும் செய்யலை. நாங்கள் நினைக்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு அங்கே ஒன்றும் பெரிய தவறெல்லாம் ஒன்றும் செய்யலை. எனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய பாதையில் நிதானமாகவும் பொறுமையாகவும் போக முடியும். எந்த விதமான அவசரமும் இல்லை, யாரோடையும் சண்டை பிடிக்க வேண்டிய அவசியமும் இல்லை, யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. எங்களுடைய பாதை எதுவோ அதில் நாங்கள் சரியான முறையில் போய்க்கொண்டிருந்தா மிச்சத்தை வந்து மக்கள் பார்த்துக்கொள்வார்கள். மக்களுடைய ஆதரவு இருக்கும்போது யாரும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. நன்றி, வணக்கம்.